உயிரே. இறகே வந்தது உன் முகம்தான், உன் அழகோ தேண்டிடா.
Hi hello friends, welcome back to my YouTube channel. நீங்கள் வந்து ப்ரவியில் வந்து பார்த்துருப்பீங்க. ப்ரவியில் வந்து பார்த்த மாதிரி சூப்பராக வந்து உங்கள் பிக் ஆட் பண்ணி வீடியோ வந்து சிம்பிளாக நம்ம வந்து மேக் வந்து பண்ணிக்கலாம். ஃபஸ்ட்டு வீடியோ எடிட் பண்ணி பார்த்தாங்க அலைட் மோஷன் அப்ளிகேஷன் வந்து தேவை. ப்ரவியில் வந்து பார்த்து எடிட்டிங் வந்து பிடிச்ச லைக் வந்து போட்டுங்க. நம்ம சேனல் வந்து சப்ஸ்கிரைப் வந்து பண்ணி வச்சுங்க. நெக்ஸ்ட் இந்த ஆப் வந்து வேணா இந்த ஆப் கார்டு லிங்க் வந்து இன்ஸ்டாவோட பயோவில் வந்து இருக்குது. பயோவில் இன்ஸ்டாகிராம் பயோ வந்து ஃபைன் பண்ணுறதுக்கான லிங்க்கு டிஸ்கிரிப்ஷன் இருக்கு பாருங்கள். இன்ஸ்டாகிராம் அக்கௌண்ட் லிங்க்கு கிளிக் பண்ணி பேஜ் வந்து ஃபைன் பண்ணிட்டு ஃபாலோ பட்டனுக்கு மேலே ஆப்க்கான லிங்க் இருக்கும். ஆப் வந்து ஒன்ஸ் வந்து இன்ஸ்டால் பண்ணி ஓப்பன் பண்ணிட்டு இந்த ப்ராஜெக்ட்ன்ற பட்டனை கிளிக் பண்ணிவிட்டு இந்த வீடியோ பார்த்தா ஒரு சிங்கிள் புக் மார்க் நோட்டீஸ் பண்ண வந்து மேக் வந்து பண்ணியிருப்பேன். இந்த ப்ராஜெக்ட் எப்படி வந்து ஆப்பில் வந்து இம்போர்ட் வந்து பண்ணுறோம் சொல்லிட்டு ஒரு ஷார்ட் வீடியோ இல்லாமல் லாங் வீடியோ மாதிரி வந்து கொடுத்துருப்பேன். அந்த வீடியோ வந்து செக் பண்ணி ப்ராஜெக்ட் இம்போர்ட் வந்து பண்ணிவிட்டு இப்போ நான் சொல்கிற ஸ்டெப் மட்டும் ஃபாலோ வந்து பண்ணி ஓகேங்களா. ஃபஸ்ட்டு வந்து ப்ராஜெக்ட் வந்து இம்போர்ட் பண்ணிட்டு ஓப்பன் வந்து பண்ணிங்க. ஓப்பன் பண்ணிங்கன்னா கீழே பார்த்தா ஒரு மியூசிக் ஆன்லைன் இருக்கும். நெக்ஸ்ட்டு ஒரு லிரிக்காக யூஸ் பண்ணிருப்பேன். அந்த லிரிக்கான ஃபாண்ட் லிங்க்கு டிஸ்கிரிப்ஷனில் வந்து கொடுத்துட்றேன் ஓகேங்களா. நெக்ஸ்ட்டு பார்த்தா நம்ம வந்து ஒரு 2 டைப்பில் வந்து வீடியோ வந்து மேக் வந்து பண்ண போகிறோம். நான் வந்து கொஞ்சம் முடிஞ்ச அளவுக்கு டீட்டெயிலாகவும் ஸ்பீடாகவும் சொல்கிறேன், ஸ்கிப் பண்ணாமல் வந்து பார்த்துக்கணும் ஓகேங்களா. இப்போ பார்த்தீங்கன்னா வந்து நான் மென்ஷன் பண்ண சொல்லி உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். அங்கே பாருங்கள், இமேஜ் இந்த இடத்துல க்ரீன் கலர் லேயரில் மென்ஷன் பண்ணியிருப்பேன். அப்படியே நெக்ஸ்ட்டு ஸ்க்ரோல் பண்ணிட்டு போனீங்கன்னா தெரியும். அங்கே பாருங்க, அப்படியே மேலே பார்த்தா க்ரீன் கலர் லேயரில் ரிமூவ்னு வந்து மென்ஷன் வந்து பண்ணியிருப்பேன். இதில் என்னன்னா ரிமூவ்னு மென்ஷன் பண்ணிடலாம். வந்து பேக்ரவுண்ட் ரிமூவ் பண்ண பிக் வந்து ஆட் பண்ண போகிறேன். தேவை நம்ம வந்து பேக் வந்துக்கலாம். பேக் வந்து கீழே பாருங்க, க்ரீன் கலர் ப்ளஸ் கிளிக் பண்ணுங்கள். கிளிக் பண்ணி பார்த்தா சம் ரேஷியோவில் பார்த்தா 4:5 ரேஷியோ செலக்ட் வந்து பண்ணிட்டு கீழே கிரியேட் ப்ராஜெக்ட் ஆப்ஷன் செலக்ட் பண்ணி ஒரு ப்ராஜெக்ட் வந்து கிரியேட் வந்து கொடுத்துங்க. நெக்ஸ்ட்டு கீழே பாருங்க, ரைட் ஒரு க்ரீன் கலர் ப்ளஸ் கிளிக் பண்ணுங்கள். மீடியான்ற ஃபோல்டர் சூஸ் பண்ணுங்கள். சூஸ் பண்ணிட்டு எந்த ஃபோல்டரில் வந்து இமேஜ் வந்து சேவ் வந்து பண்ணிச்சுன்னா அந்த ஃபோல்டர் வந்து செலக்ட் வந்து பண்ணுங்கள் ஓகேங்களா. செலக்ட் வந்து பண்ணிவிட்டு இப்போ அங்கே பிக்கை வந்து ஆட் பண்ண போகிறீங்களா, அந்த இப்போ அந்த ரிமூவ்ன்ற இடத்துலையும் இமேஜ்ன்ற இடத்துல பிக் ஆட் பண்ணிடலாம். அந்த பிக் வந்து செலக்ட் வந்து பண்ணிவிட்டு இங்கே மேலே பாருங்கள், ரைட் சைட் டாப்பில் ஒரு க்ரீன் கலர் ப்ளஸ் ஆகி சொல்கிற ஆப்ஷன் கிளிக் பண்ணி பிக்கை வந்து ஆட் பண்ணுங்க. ஆட் பண்ணிட்டு பிக் இது மாதிரி ஃபில் ஆச்சுன்னா ஓகே, ஃபில் ஆகாமல் அவுட்டரில் வந்து மாதிரி பிளாக் வந்து இருந்துச்சுன்னா இப்போ இமேஜ் கிளிக் பண்ணிட்டு இங்கே மேலே பாருங்கள், ரைட் சைட் டாப்பில் 3 டாட் இருக்கும். கிளிக் பண்ணிட்டு ஃபிஃப்த்தாக இருக்க ஃபில் கம்பல்சரி ஆப்ஷன் கிளிக் பண்ணி ஃபில் ஸ்க்ரீன் செட் வந்து பண்ணிக்கலாம். நெக்ஸ்ட் சேம் மாதிரி ரைட் சைட் டாப்பில் ஏரோக்கான பட்டனை கிளிக் பண்ணிட்டு தேர்ட் ஒன்று பார்த்தா கரண்ட் ஃப்ரம் எஸ்பின்னு சொல்கிற ஆப்ஷன் கிளிக் பண்ணிட்டு எக்ஸ்போர்ட்னு பட்டன் கிளிக் பண்ணி எக்ஸ்போர்ட் வந்து கொடுங்க. ஃபுல்லாக வந்து எக்ஸ்போர்ட் ஆகி முடிஞ்சோடனே இமேஜ் வந்து சேவ் பண்ணி எடுத்துங்க. கீழே பார்த்தா சேவ் டு கேலரி கிளிக் பண்ணி சேவ் பண்ணி எடுத்துங்க ஓகே. நெக்ஸ்ட் க்ளோஸ் கொடுத்து பேக் வந்துங்க. இந்த இமேஜ் வந்து டிலே பண்ணிட்டு நியூ ஒரு இமேஜ் ஒன்று அகைன் வந்து ஒரு இமேஜ் ஆட் பண்ணிட்டு இதே மாதிரி ஒரு இமேஜ் வந்து ஆட் பண்ணி இமேஜ் வந்து 4:5 ரேஷியோவில் இமேஜ் வந்து கிராப் பண்ணி எடுத்துங்க ஓகேங்களா. எடுத்துகிட்டா நெக்ஸ்ட் அப்படியே வந்து பேக் வந்துங்க. ஆப்பில் வந்து க்ளோஸ் பண்ணிவிட்டு இந்த ஆப் பார்த்தீங்கன்னா அந்த பேக்ரவுண்ட் ரிமூவ் பண்ணுற ஆப் பார்த்தா ஃபோட்டோ ரூம். இந்த ஆப் வந்து ப்ளே ஸ்டோரில் இருக்கு பாருங்கள், சர்ச் பண்ணி எடுத்துங்க. எடுத்துகிட்டு இந்த ஆப் வந்து ஓப்பன் வந்து பண்ணிவிட்டு இந்த ப்ளஸ் செலக்ட் பண்ணிவிட்டு கேலரியில் வந்து போயிடுங்க. போயிட்டு டேட்டா வந்து ஆன் பண்ணிட்டு எந்த பிக் வந்து ரிமூவ் வந்து பண்ண போகிறீங்களோ டேட்டா பிக்கை சூஸ் பண்ணுங்கள். சூஸ் பண்ணிவிட்டு நெட் ஆன் இருந்துச்சுன்னா வந்து ஆகும். நெட் ஆன் பண்ணால் கொஞ்சம் நோட்டிஃபிகேஷன் வரும். அதனால் வந்து அப்படியே வந்து ஆப் வந்து உள்ளே வந்து பாருங்கள், உங்களுக்கே நல்லா தெரியும். ஓகேங்களா? பேக்ரவுண்ட் வந்து ரிமூவ் பண்ணி எடுத்துங்க. நெக்ஸ்ட் வந்து ப்ராஜெக்ட் வந்து ஓப்பன் வந்து பண்ணிங்க. லைட் மட்டும் போடுவோம், கால் பண்ணி கட் பண்ணி விட்ருவானுங்க. ஓகே, நெக்ஸ்ட்டு வந்து இப்படி ஸ்க்ரோல் பண்ணிட்டு வந்தீங்கன்னா இமேஜ் மென்ஷன் பண்ண லேயர் கிளிக் பண்ண கீழே பார்த்தா கலர் அண்ட் ஃபில் சொல்கிற ஆப்ஷன் கிளிக் பண்ணிட்டு இந்த நம்பர்லாம் போட்டு ஸ்டார்ட் ஃப்ரேம் கிளிக் பண்ணுங்கள். கிளிக் பண்ணிட்டு மேலே இந்த ஃபோல்டர் சூஸ் பண்ணிட்டு அலைட் மோஷன் ஃபோல்டர் வந்து சூஸ் பண்ணுங்கள். சூஸ் பண்ணிட்டு நீங்கள் கிராப் பண்ண அந்த பிக்கு செலக்ட் பண்ணிட்டு மேலே பார்த்தா ரேஷியோ ப்ளஸ் கிளிக் பண்ணால் பிக் வந்து மாதிரி வந்து உங்களுக்கு வந்து ஆட் வந்து ஆகிடும். ஓகே, நெக்ஸ்ட்டு மேலே பார்த்தா குரூப் அண்ட் மாஸ்க் சொல்லிட்டு ஒரு லேயர் கிளிக் பண்ணுங்கள். சேம் எடிட் குரூப் வந்து போங்க. லைட்டாக அட்ஜஸ்ட் பண்ண உள்ள சர்க்கிளுக்கான கீழே இமேஜ் லேயர் சூஸ் பண்ணிட்டு கலர் ஃபில் போயிட்டு அந்த லேயர் சூஸ் பண்ணிட்டு கலர் அண்ட் ஃபில் கிளிக் பண்ணிவிட்டு இந்த number 2 start to frame click பண்ணிவிட்டு இமேஜ் செலக்ட் பண்ணிட்டு ப்ளஸ் கிளிக் பண்ணால் பிக் இது மாதிரி வந்து ஆட் ஆகிடும். நீங்கள் வந்து பேக் வந்து செக் பண்ணி பார்த்தீங்கன்னா தெரியும், உங்களுக்கு ரிசல்ட் வந்து கிடச்சிரும். ஓகேங்களா? நெக்ஸ்ட் இங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து பேக்ரவுண்ட் ரிமூவ் பண்ண பிக் வந்து ஆட் பண்ணணும். எப்படின்னா இப்போ லேயரை சூஸ் பண்ணுங்கள். கீழே பார்த்தா கலர் ஆஃப் ஃபில் சொல்கிற ஆப்ஷன் கிளிக் பண்ணுங்கள். Same number 2 start to frame click பண்ணிவிட்டு மேலே ஃபோல்டர் செலக்ட் பண்ணிவிட்டு இப்போ வந்து பேக்ரவுண்ட் ரிமூவ் பண்ணல அந்த ஃபோல்டருக்கு வந்து போயிடுங்க. போயிட்டு இப்போ நீங்கள் பேக்ரவுண்ட் ரிமூவ் பண்ண பிக் செலக்ட் பண்ணிட்டு மேலே பாருங்கள் ஒரு ப்ளஸ் ஐ சொல்கிற ஆப்ஷன் கிளிக் பண்ணிங்கன்னா இது மாதிரி பிக்கு வந்து அதுக்கான ப்ளேஸில் பர்ஃபெக்டாக வந்து ஆட் வந்து ஆகிடும். ஓகேங்களா? இதே மாதிரி நெக்ஸ்ட் இங்கே ரிமூவ்ன்ற மென்ஷன் பண்ணிக்கிற இடத்துல பேக்ரவுண்ட் ரிமூவ் பண்ண பிக்கு வந்து ஆட் பண்ணிங்கன்னா உங்களுக்கு ரிசல்ட் வந்து அவுட்புட்டாக வந்து கிடச்சிரும். ஓகேங்களா? எடிட் வந்து பண்ணி முடிச்சுட்டு மேலே பார்த்தா ஒரு சைடில் இங்கே வந்து கண் ஐக்கன் வந்து ஆஃபில் இருக்கும், கிளிக் பண்ணி ஆன் பண்ணிங்க. ஆன் பண்ணி இங்கே ஒரு ஆப்ஷன் கிளிக் பண்ணிட்டு இந்த கேமராக்கான விசிபிள் ஆன் பண்ணிங்கன்னா நான் கொடுத்த ப்ராஜெக்ட்டுக்கான மூவ் எல்லாம் வந்து கரெக்டாக வந்து ஷோ வந்து ஆகும். ஓகேங்களா? நெக்ஸ்ட் ஒன் ஸ்டெப் பேக் வந்துட்டு மேலே பாருங்கள் ஒரு ஏறக்கான பட்டனை கிளிக் பண்ணிட்டு வீடியோ அண்ட் ஆப் செலக்டாக செக் பண்ணிட்டு எக்ஸ்போர்ட் பட்டனை வந்து கிளிக் பண்ணி வீடியோ வந்து எக்ஸ்போர்ட் வந்து பண்ணிங்க. டாடா பாய்.